வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அலகிடுதலின் அடிப்படை. அலகிடுதல்னா என்ன? ஒரு பாடல், ஒரு செய்யுள், ஒரு கவிதையில் வரக்கூடிய வார்த்தையை அதனுடைய ஓசையை வைத்து பிரிப்பது தான் என்னது? அலகிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அரிசி அளக்க கிலோகிராம், எண்ணெய் அளக்க லிட்டர்னு அளவைகள் இருக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அளக்கிறதுக்கும் அலகீடு இருக்குது. அது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நேர், நேர்பு, நிறை, நிறைவு. ஒரு செய்யுளை கொடுத்து இந்த வார்த்தையை இதை இப்படி பிரிக்கணும், இது நேர், இது நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஆக பேசிக்காக நேர்னா என்ன, நேர்புனா என்ன, நிறைனா என்ன, நிறைவுனா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் நீங்கள் எந்த பாட்டை கொடுத்தாலும் உங்களால் அலகீடு செய்ய முடியும். அலகிடுதல் ஒரு மிகப்பெரிய சாப்டர் அப்படின்றதுனால அதை சில பிரிவுகளாக பிரித்து தினமும் வீடியோ போட போகிறேன். இன்னைக்கு வீடியோவில் நேர் நேர்வு விதிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இப்போ நேர் விதிகள், அதாவது நேருக்குரிய விதிகள். நேர் ஒரு வார்த்தையை பிரிக்கும் போது எப்படி பிரித்தா அது நேர் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்க போகிறோம். நேர் விதி ஒன்று, குறில் தனித்து வருவது. அதாவது ஒரே ஒரு குறில் எழுத்து. குறில்னா என்ன? கசட, தபர, ஞஞன, நமன, எரல, வழல, இந்த எழுத்துக்கள் எல்லாம் தனித்து வந்தா அது வந்து நேர். இப்போ தனித்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் தனியாக வராது. ஒரு வார்த்தையில் நம்ம பிரிக்கும் போது ஒரு எழுத்தை மட்டும் தனியாக, ஒரு குறில் எழுத்தை மட்டும் தனியாக பிரிக்க வேண்டிய சூழல் வரும். அப்படி வரும்போது அந்த குறில் தான் நேர். இப்போ உதாரணம் பாருங்க, பதவி. இந்த பதவியை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத வி அப்படின்னு ரெண்டா பிரிப்போம்.
இதுல முதல் பிரிவை விட்டுருங்க.
வி அப்படின்றது குறில் தனித்து வருது. ஆக இந்த வி வந்து என்னது? குறில் தனித்து வரும் விதிக்கு அடங்கும், அது நேர். அடுத்து இரண்டாவது விதி, குறில் மற்றும் ஒற்று சேர்ந்து வருவது. உதாரணம் கல், பல், வில், சொல், மண், பண். இப்போ இந்த வார்த்தையெல்லாம் அப்படியே வரும், தனித்து ஒரு குறிலும் ஒற்றும் மட்டும் வரும் அப்படின்றது கிடையாது. ஒரு முழு வார்த்தை இருக்கும், அதுல இருந்து நம்ம பிரிக்கும் போது குறிலும் ஒற்றும் பிரிந்தால் அதுதான் வந்து நேர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, பாகற்காய். இந்த பாகற்காய் எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பா கர் காய் அப்படின்னு பிரியும். இதில் நம்ம வந்து இந்த ரெண்டாவது இருக்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. க இர் கர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது ஒரு குறிலும் ஒற்றும் சேர்ந்தது. ஆக இது நேர். அடுத்த விதி, நெடில் தனித்து வருவது. அதாவது ஒரே ஒரு நெடில் எழுத்து மட்டும் பிரிக்க வேண்டிய சூழல் வந்தா அதுவும் நேர் விதியில அடங்கும். எடுத்துக்காட்டு பா ஆ கோ. இதுல பானா பாடல், ஆனா பசு, கோனா அரசன். இப்படி ஓர் நெடில் எழுத்து மட்டும் வந்தால் அதுவும் நேர் விதியில் அடங்கும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, அதே பாகற்காய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுல முதல் எழுத்து பாருங்க, பா மட்டும் பிரிஞ்சிருக்கு இல்லையா, அதுவும் நேர் விதிக்கு அடங்கும். ஆனா இதுல ஒரு விஷயம் நீங்க என்ன யோசிக்கணும், ஏன் பாகர் அப்படின்னு பிரிக்காம பா மட்டும் தனியா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பா நெடில் எழுத்துக்கு பக்கத்துல குறில் வந்தா நெடில் தனியா பிரிஞ்சிடும். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
நெடிலுக்கு அப்புறம் குறில் வர மாதிரி எப்பவுமே பிரியாது. அடுத்த விதி நான்கு, நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வருவது. எடுத்துக்காட்டு கால், பால், மான், கோன். இப்ப இதுக்கும் அதே எடுத்துக்காட்டை எடுத்துக்கலாம். பாகற்காய், இதுல பா முதல்ல பிரிச்சிருக்கோம் இல்லையா, அது ஒரு விதியில அடங்குச்சு. கர் அப்படின்னு பிரிச்சிருக்கிறது ஒரு விதியில அடங்குச்சு. அடுத்தது பாருங்க காய், கா வந்து நெடில், ஈ வந்து ஒற்று. ஆக இது நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வரும் நேர் விதிக்கான எடுத்துக்காட்டு. அடுத்த அளவை நேர்பு. நேர்புவை காசுன்னு சொல்லுவாங்க. ஒரு வெண்பா, ஒரு பாடலுடைய கடைசி வார்த்தையா மட்டும்தான் இது வரும். ஆக நம்ம தெளிவாக இருக்கலாம், கடைசி வார்த்தை நேர்புல வருதா அப்படின்னு மட்டும் பார்த்தா போதும். நடுவில் செய்யுள்ள எங்கேயும் நம்ம இதை தேட தேவையில்லை. நேர்புவோடைய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர் அசையும் உகரம் சேர்ந்து முடியும். அதாவது இப்போ நேருக்கான விதிகள் பார்த்தோம் இல்லையா, இந்த நாலு விதிகளோட சேர்ந்து கடைசியில் உகரம் பெற்று முடியும். இதுதான் வந்து நேர்பு. எடுத்துக்காட்டு பாருங்க, தப்பு, மக்கு, இப்போ மார்பு, தாழ்வு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேர்புக்கான விதிமுறை. இந்த பாடத்தை மீண்டும் நாளைய வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.